Raktha Ganapathy மாந்திரிக பயிற்சி நன்மைக்கு மட்டும். இப்போ வந்து பார்த்தோன்னா நான் ஆல்ரெடி முன்ன கூட இது 2 பதிவு போட்டிருக்கிறேன். ரொம்ப வந்து அதிசயமான ஒரு பழம் இது, வந்து அதிசயமான பழம். அதே மாதிரி இது வந்து பார்த்தோன்னா இது எல்லா தெய்வங்களுக்கும் இது ஏற்றது. ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் பார்த்தோன்னா எல்லா தெய்வங்களுக்கும் மாலையை பயன்படுத்துகிறாங்க, இல்லை பலியை கொடுக்குறாங்க, அப்படிப்பட்ட இதுதான். அதே மாதிரி இந்த ஒரு பொருளை வச்சு நம்ம அஷ்டகர்மம் வரலாம். அஷ்டகர்மமாக மையம் அரைக்கலாம். அஷ்டகர்மம் இது கூட மூலிகை போட்டு வாசனை திரவம் போட்டு மையம் அரைக்கலாம். அதுதான் வந்து பார்த்தோன்னா ரெட்டை எலுமிச்சை மரம். இது ஆல்ரெடி நான் உங்களுக்கு 2 பதிவு போட்டுட்டேன். இது 3வது பதிவு, ரெட்டை எலுமிச்சை மரம். இந்த ரெட்டை எலுமிச்சை மரம் வந்து பார்த்தோன்னா இதில் வந்து மை அரைக்குது. ஏன்னா இதில் வந்து பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு விஷயங்கள்லாம் நல்ல ஒரு விஷயம் பண்ணலாம். இப்போ நான் முன்ன ஒரு முறை போட்டும் போது பார்த்தோன்னா ஏகப்பட்ட பேர் மை கேட்டாங்க, கொடுத்தா நல்ல ஒரு ரிசல்ட்டு. அதே மாதிரி இப்போ வந்து பார்த்தோன்னா இது அதே மாதிரி இருக்கும், இது கொஞ்சம் மெத்தடு மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்தோன்னா நம்ம போயிட்டு செடிங்களில் போயிட்டு நம்ம என்ன பண்ணுறோம்னா தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு எடுத்துக்கலாம். இல்லை கட்டி கேட்ட நட்சத்திரம், இல்லை பூச நட்சத்திரம், இல்லை பௌர்ணமிக்கு உகந்த நாள், பௌர்ணமி ஞாயிற்றுக்கிழமை பௌர்ணமி, இல்லை சாதாரண பௌர்ணமி, இந்த நாளில் இது முறையை காப்பு கட்டி அந்த எலுமிச்சை மலத்தை நம்ம எடுத்துகிட்டு வந்துடும். இது மாதிரி மை அரைக்கிறதுனா ஒரு 5 7 10 இந்த மாதிரி நாங்கள் மை அரைக்கும் போதெல்லாம் நிறைய எடுத்து வச்சுக்குவோம். அப்போது இதை எடுத்துன்னு வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா நல்லா போட்டு செட்டிக்குள்ளே போட்டு என்ன பண்ணுறோன்னா நம்ம உள்ளே போட்டுட்டு நல்லா கீழே அடுப்பில் போட்டு விறகு எரி விடணும். எரி விட எரி விட என்ன பண்ணால் இன்னொன்று பார்த்தோன்னா ஒத்தையில் பண்ணுறோன்னா பண்ணிங்க 1 5 9 11 21 இந்த மாதிரி கிடைச்சா ரெட்டை எலுமிச்சை மலமாக இருக்கணும். நீங்கள் இதை ஒன்று போட்டு அந்த எலுமிச்சை மலமாக போடக்கூடாது. ரெட்டை எலுமிச்சை மலமாக இருந்தால் தான் உங்களுக்கு நல்ல வேலை செய்யும். கேளுங்க, எல்லா இடத்துலையும் இப்போ நல்லா ஈஸியாக கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. 1 பெருசாக அந்த 1ல் கொஞ்சமாக பண்ணுற பண்ணிங்க, 5 இல்லை 9, 1ல் திவில் தான் வரும். ஒரு 5 எடுத்துங்க, இல்லை 9 எடுத்துங்க, இல்லை 11 இல்லை 21 தேடி எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கூட காஞ்ச கூட லைட்டாக பரவாயில்ல, எல்லாம் சேர்த்து மண் சட்டி, புது மண் சட்டி வாங்கி அதில் வந்து உள்ளே போட்டு கீழே நல்லா வசித்துக்கு உண்டான விறகுகள், வசித்துக்கு உண்டான எப்படின்னா மா விறகு, வெள்ளரு குச்சி, இந்த மாதிரி வில்வங்குச்சி, இந்த மாதிரி குச்சியில் போட்டு நல்லா கொளுத்தணும். கொளுத்து கொளுத்தி இதை நல்லா சுண்டணும். சுண்டி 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 அப்படியே கொஞ்சமாக கறி ஆகும். கறி ஆகி அதை பச்சை கற்பூரம் போட்டு எரிச்சிட்டு எடுத்து இதை கல்வத்தில் போட்டு புனுகு கோரோஜனை, புனுகு ஒரிஜினல், கோரோசனை, கஸ்தூரி, அக்தரு, சிவப்பு சந்தனம், மல்லி அதரு, இந்த மாதிரி சேண்டலு இதெல்லாம் போட்டு ஒரிஜினல் பியூர் பொருளை போடுங்க. அப்போ தான் புனுகு, அரகஜா இதெல்லாம் போட்டு குங்குமப்பூ எல்லாத்தையும் போட்டு மையை நல்லா அரைங்க. அரைச்சிட்டு நல்லா மையை அரைச்சி மனசுக்குள்ளே வந்து பார்த்தோன்னா கணபதி மந்திரம் சொல்லிக்கலாம். ஒன்று கணபதி, இல்லை எச்சினி மந்திரம், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லலாம். அவங்கவுங்க உபாசனை பண்ணக்கூடிய வசித்து கொண்ட தேவதைகள் பண்ணலாம். அப்போ கணபதி வச்சு பண்ணலாம், இல்லை மோகினி வச்சு பண்ணலாம், எச்சினி தேவதைகளை வச்சு பண்ணலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வச்சு மையை நல்லா அரைச்சி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நல்லா அரைச்சி எல்லாத்தையும் வாசனை திருவணும் கலந்து இந்த பாரு இந்த மாதிரி வச்சுக்கணும். இந்த மாதிரி வச்சுக்கினீங்கன்னா இதை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா வச்சு இதில் வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு தட்டில் வச்சுக்கணும். தட்டில் வச்சு இந்த மாதிரி சென்டரில் பூவெல்லாம் போட்டு சுற்றுரும் விளக்கு வச்சுட்டு ஒரு நீங்கள் வந்து 48 நாள் இதுக்கு உரு கொடுக்கணும்.
48 நாள் உரு கொடுக்கணும். 48 நாள் உரு கொடுத்து நல்லா உரு ஏற்றி பழுக்க வச்சுக்கணும். இல்லை 48 நாள் முடியலன்னா உங்களால் 21 நாள் கூட பண்ணலாம். 21 நாள் பண்ணிவிட்டு இந்த மையை எல்லாம் நல்லா பூஜை பண்ணிவிட்டு இதை எடுத்துன்னு போயிட்டு காட்டுங்களில் போங்க. காட்டுங்களில் வந்து பார்த்தோன்னா கல் ஆலமரம்னு ஒரு கல்லில் ஒட்டி இருக்கணும். ஆலமரம் இல்லை அரச மரம். இந்த ரெண்டு மரத்தை அடியில் வந்து பார்த்தோன்னா வேறு எங்கன்னா அக்கம் பக்கத்தில் பூமியில் வந்து இந்த மையை வந்து மூடி ஒரு பட்டு துணி சுற்றிடணும். பட்டு துணியை சுற்றி என்ன பண்ணுறாங்கன்னா நல்ல பூமியில் வச்சுட்டு அதுக்கு மேலே என்ன பண்ணுறாங்கன்னா பட்டு துணி சுற்றிட்டு மேலே நல்லா வாசனை பன்னீர், ஜவ்வாது, திருமஞ்சனம், குங்குமம் எல்லாம் போட்டுட்டு பூவெல்லாம் இறச்சிட்டு நல்லா பூஜை பண்ணிவிட்டு வந்துடணும். 48 நாள் முடிச்சுட்டு திரும்பி எடுத்துன்னு போய் அங்கே வைக்கணும். நீங்கள் அதை வச்சுட்டு அங்கே ஒரு என்ன பண்ணுறாங்கன்னா அவளு பொறி கல்லெல்லாம் வச்சு எலுமிச்சை மல்லாம் பலி கொடுத்து அங்கே முடிஞ்சால் நீங்கள் என்ன பண்ணால் ஒரு 11 நாள் இல்லை ஒரு 3 நாள் அங்கேயே விட்டுடணும். விட்டுட்டு நம்ம போய் போய் அந்த இடத்துல மேலே உக்காந்து மந்திரம் ஜபிச்சுட்டு வரணும். இல்லை அது மேலே போய் எதனா புள்ளியார் பிடிச்சி வச்சு மந்திரம் ஜபிச்சுட்டு நீங்கள் வந்துடணும். வந்துட்டு அதுக்கப்புறம் எடுத்துன்னு வந்துட்டு இந்த மையை வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா என்னென்ன காரியங்களுக்கு இது பயன்படுத்தலைன்னா முதல்ல வந்து பார்த்தோன்னா தொழில் vasiyam. தொழிலெல்லாம் பக்கவாக ரிசல்ட் வருங்க. இது நான் நிறைய பேர் கொடுத்துருக்குறேன். இதுக்கு முன்ன வாங்கின்னு போய் கூட எல்லாமே நல்லா இருக்குது நல்லா இருக்குன்னு கூட ஏகப்பட்ட பேர் சொல்லியிருப்பாங்க. ரிசல்ட் அவ்வளோ பக்காவாக வேலை செய்யும். யார் ஒருத்தர் வந்து தொழிலுக்கு இதை பயன்படுத்துகிறாங்களோ கண்டிப்பாக அவங்க அப்படியே வசி முகம் ஜெலிக்கும். இந்த முகம் வந்து பார்த்தோன்னா அப்படியே கல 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 கலன்னு இருக்கும் vasiyam. அதே மாதிரி போகிற இடத்துலலாம் நமக்கு vasiyam உண்டாகும். அப்படியே பணம் தனம் எல்லாமே சேர்ந்து வரக்கூடிய விஷயம். இப்போ ஒரு இடத்துல தொழில் செஞ்சுட்டு அவன் பணம் கொடுக்கலன்னா கூட அப்படியே கொடுக்கக்கூடிய ஐடியா வந்துடும். ஏன்னா நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க, இப்போ இந்த மாதிரி வச்சதும் பரவாயில்லைங்க, இப்போ வேலை செஞ்ச காசெல்லாம் கொடுக்காம தான் இப்போ கொடுக்குறாங்க அந்த மாதிரி. அதே மாதிரி நம்ம தொழிலில் எந்த தொழில்னாலும் செய்வாங்க. அவங்கவுங்க ஒரு தொழில் செஞ்சுன்னு இருப்பாங்க, மந்தமாக இருக்கும். அவங்கெல்லாம் என்ன பண்ண நெத்தியில் வச்சுட்டு இது மேலே குங்குமம் வச்சுட்டு தொழில் பண்ணின்னு போனாங்கன்னா கண்டிப்பாக தொழில் நல்ல ரிசல்ட் வரும். அதே மாதிரி இதேவே கடைங்களுக்கு, இந்த கடைங்களில் மந்தமாக இருக்குது, கடையில் இல்லைன்றவங்களுக்கு இதே அஷ்டபந்தத்தில் வந்து நம்ம எந்திரத்தில் வந்து சென்டரில் மை வச்சு இது வேறு வச்சு உரியேற்றி கொடுத்து அந்த இடத்துல அஷ்டபந்தமாக மாட்டி வச்சாங்கன்னா அந்த வீட்லேயும் அவ்வளோ அற்புதமாக அந்த மளிகை கடையில் இருக்கட்டும், பெரிய பெரிய ஜவுளி கடை, இந்த மாதிரி எந்த கடை, தங்க நகை கடை எதாக இருந்தாலும் சரி பக்காவாக ரிசல்ட் வரும். அந்த இடத்துல கூட்டம் அதிகம் வரும், ஜனவாசி நல்லா வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அடுத்து வந்து நீங்கள் அதே மாதிரி என்ன பண்ணுறாங்கன்னா இதிலே வந்து இந்த மையம் வந்து குடுவை, இந்த தொழில் vasiyam குழு வந்து கட்டும்போது நம்ம தொழில் சம்மந்தப்பட்ட எந்திரம், அதுக்குண்டான மூலிகை பார்த்தோன்னா எல்லா மூலிகையும் வெள்ளை இருக்குது, சென்னாயுருவி, சீதேவி செங்கலி நீர், மகாவில்வன், இந்த மாதிரி எல்லா வேரும் அதில் அரசன், வன்னி, இதெல்லாம் எல்லா மூலிகையும், நீல விஷ்ணு கிரந்தி, வெள்ளை விஷ்ணு கிரந்தி, இதெல்லாம் போட்டு நம்ம என்ன பண்ணுறோம்னா சென்னாயூரெல்லாம் போட்டுட்டு அந்த பானையில் போட்டுட்டு அதில் தொழில் வசி எந்திரங்கள்லாம் வச்சுட்டு அந்த எந்திரத்தில் மைய தடவி அதுக்குள்ளே வந்து குங்குமப்பூ, கோரஜனம், கஸ்தூரி இதெல்லாம் போட்டு உள்ளே வச்சு நூல் சுற்றிட்டு உரி ஏற்றி அந்த குடுவையை எடுத்துன்னு போய் நீங்கள் அந்த தொழில் செய்கிற இடத்துல இல்லை தங்க கடைகள் இல்லை பெரிய பெரிய மளிகை கடை, ஜவுளி பூங்கா எதாக இருந்தாலும் சரி, ஷோரூமு, இந்த மாதிரி எந்த இடத்துல நீங்கள் தொழில் செய்கிறீங்களோ அந்த குடுவை நீங்கள் அந்த இடத்துல வச்சிங்கனாவே அந்த இடம் அப்படியே ஜெலிக்கும், அப்படியே தொழில் வசி உண்டாகும். அவ்வளோ ஒரு விஷயம் வரும். அதே மாதிரி தான் பாருங்கள், இந்த குடுவையும் அதே மாதிரி தான் கட்டி வச்சுருப்போம். இதை இந்த மைய வச்சு இப்படி பண்ணுறதுனால அது என்ன ஆகுனா தொழில் வசியும் பக்காவாக வேலை செய்யும். இந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இதே வந்து பார்த்தோன்னா இப்போ வந்து சில பேருக்கு முகம் vasiyam வேணும்னுவாங்க. சில பேருக்கு முகம் வசி இல்லாமல் என்ன பண்ணுவாங்க, அழகு இல்லைன்ட்டு கொஞ்சம் நம்மளை கொஞ்சம் அப்படியே இலக்காரமாக நினைப்பாங்க. கொஞ்சம் ஏதோ மங்களகரமாக ஒரு கருப்பு தினம் இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். அப்போ என்ன பண்ணால் நம்மளை கொஞ்சம் ஒதுக்கி நிற்குவாங்க. அவங்கெல்லாம் இந்த மையை யார் ஒருத்தர் வைக்கிறாங்களோ இது வந்து அப்படியே முகம் வந்து பல பல பலன்னு வந்துடும். அப்படியே நம்மளை பார்த்த உடனே ஜெலிச்சு நம்மக்கிட்ட பேச, கருப்பாக இருந்தாலும் கலையாக இருக்கிற பாருன்னு பேச வந்துடுவாங்க. இது வந்து இந்த அழகுக்காகலாம் நிறைய பேர் இந்த மையை பயன்படுத்தலாம். யாராக இருந்தாலும் சரி, இந்த நடிகருங்க இல்லை இந்த மாதிரி எல்லாம் பெரிய பெரிய இதில் இருக்கிறவங்க, கம்பெனியில் இருக்கிறவங்க, பெண்கள் முக்கால்வாசி இது அழகுக்காக வந்து வாங்கிட்டு போகிறாங்க. ஆண்களும் அந்த மாதிரி பண்ணலாம். நல்ல முகம் வரணும், நல்ல பேஸ் வரணும், நல்ல நம்ம பார்த்தாவே நம்மளை திரும்பி அந்த லெவலுக்கு இந்த மைய பக்காவாக ரிசல்ட் வரும். நீங்கள் அதை தினமும் நெத்தியில் புருவத்தில் தடின்னு வந்தீங்கன்னாவே அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அந்த மாதிரியும் பெண்கள் பயன்படுத்தலாம். அதே மாதிரி இந்த திருமணம் வந்து நிறைய பேர் தடை இருக்கும். திருமணம் தடை இருந்து அவங்களுக்கு திருமணமே ஆகாது. ஏன்னா வசித்தன்மை இருக்கும். போனால் பொண்ணு பார்ப்பாங்க, கரெக்டாக நடக்காது. திரும்ப திரும்ப பொண்ணு பார்த்துனே இருப்பான். பொண்ணு பார்த்தது கல்யாணம் ஆகும், ஆனால் இவங்களுக்கு கல்யாணம் ஆகாது. அப்படியேப்பட்டவங்களை என்ன பண்ணுங்க, இந்த மையை வச்சிங்கனாவே அந்த பொண்ணு பார்க்க போகும்போது அந்த பொண்ணு பார்த்த உடனே நமக்கு கல்யாணம் ஊன்னு ஒத்துக்க ஆரம்பிச்சிடும். அப்படியேப்பட்டது இந்த ரெட்டை எலுமிச்சை மலையுடைய மைய இதில் வேலை செய்யும். இது வெறும் நம்ம ரெட்டை எலுமிச்சை மலை மட்டும் போட்டால் பண்ணலை, அது கூட சில மூலிகைகள், வேர்கள், புல்லுருவிகள் இதுவும் சேர்த்து போடும்போது ரொம்ப பவர் இருக்கும். சென்னாயுருவியில் அந்த பணம் வெள்ளை இருக்கும், சென்னாயுருவி, சீதேவி செங்கல், அப்புறம் வந்து ஆலமரம் விழுது, இதெல்லாம் இந்த மாதிரி போட்டு ரெட்டை மலை எலுமிச்சங்களை அதுவும் போட்டுக்கணும் கொஞ்சம். இந்த மாதிரி போட்டுட்டு பண்ணும்போது ரொம்ப பவராக இருக்கும். அடுத்து வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த இதில் வந்து பார்த்தோன்னா அடங்காதவங்க அந்த மாதிரிலாம் நிறைய பேர் இருப்பாங்க. வீட்டுக்காரு அடங்க மாட்டேன்றாரு, சரியாக பார்க்க மாட்டேன்றாரு, வேற ஒரு பொண்ணு நம்ம அழகுலன்ட்டு கல்யாணம் பண்ண வந்துருவாங்க. கொஞ்ச நாள் மட்டும் பாசமாக பார்த்துப்பாங்க. இதை விட மனைவியோட இன்னும் யாராவது வேற அழகை கொஞ்சம் நல்லா பார்த்தா அவளை போய் அப்படியே மயங்கி அங்கேயே வந்துருவாங்க. வீட்டுக்காரம்மாவை பார்த்து சரியாக இது பண்ண மாட்டாங்க. அப்படியேப்பட்ட இவங்களுக்கெல்லாம் அடங்காதவங்களை அடக்கிறது, கணவனை அடக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு மைய இது பயன்படுத்தலாம். அதே மாதிரி மனைவி அடங்கலை, மனைவி வேறு இடத்துல இது பண்ணினுக்கிறாங்க, சரியாக பேச மாட்டேன்னு செய்கிறாங்கன்னா கணவன் பயன்படுத்தினவே மனைவி இதாயிடுவாங்க. ஏன்னா ரெட்டை எலுமிச்சை பழம் எப்படி இது ரெண்டும் ஒன்றா பின்னின்னு இருக்கோ, யார் ஒருத்தர் இந்த மைய கணவன் மனைவியில் யார் ஒருத்தர் பயன்படுத்துகிறாங்களோ எந்த நேரமும் இந்த ரெட்டையும் அப்படியே இருப்பாங்க, பிரியவே மாட்டாங்க. அவ்வளோ ஒரு விஷயம் இருக்குது இதில். ஏன்னா இயற்கையவே இது ஒட்டி பின்னின்னு நம்மளால் பிரிக்க முடியுதா? பிரிக்க முடியாது. அப்படியேப்பட்டது தான் இந்த மையை யார் ஒருத்தர் கணவன் மனைவி பயன்படுத்துகிறாங்களோ, மனைவி வந்து இதை வந்து பயன்படுத்தி நெத்தியில் வச்சுனோ இல்லை புருவத்தில் வச்சுனோ வீட்டுக்கார மேலே தடையின்னு வந்தாங்கன்னா கணவன் அப்படியே நம்ம ஆயுள் புழுக்கு நம்ம மேலே பாசத்தை காட்டின்னு அப்படியே சொல்கிற பேச்சு கேட்டுன்னு இருப்பாங்க. அதே வந்து என்ன பண்ண, கணவன் வந்து மனைவி துணிகளில் தடவின்னு புருவத்தில் தடவின்னு வந்து எனக்கு வசியானோ என் மேலே பாசமாக இருக்கணும், என் இது மேலேன்ட்டு அப்படியே மடிக்கு மடிக்கு நினச்சின்னு இருக்கும்போது அப்படியே அந்த அம்மா அந்த பெண்மணி அவன் வந்து வீட்டுக்கார மேலேயே அப்படியே பாசத்தை உருவாக்கி வேறு எந்த இதுவும் கெட்ட வேலை இல்லை போகவே மாட்டாங்க. கணவனை கிட்ட மனைவி கிட்ட என்னை பொறுத்தவரையும் இந்த மையை யூஸ் பண்ணுறவங்க கண்டிப்பாக வேறு தப்பான எண்ணத்தை போக மாட்டாங்க. அதே மாதிரி திருமணம் ஆகும். திருமணம் ஆன உடனே என்ன பண்ணுவாங்க, ரெண்டு பேருக்கும் அந்த vasiyam பொறுத்து இருக்கோ இல்லையோ ஜாதக ரீதியாக அவங்க பார்த்து பண்ணிடுறாங்க. ஆனால் இயற்கை ஜாதகப்படி பார்த்தோன்னா இப்போ vasiyam இருக்கும், 9 பொறுத்து 11 பொறுத்து இருக்கும். பார்த்தா கல்யாணம் ஆன உடனே சண்டை சச்சரவு இருக்கும். இதுக்கெல்லாம் காரணம் வசித்தன்மை கம்மி. நம்ம ஜாதக ரீதியாக ஒரு சைடு அவங்க சொல்லுவாங்க, நம்மளே பொறுத்தவரையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த விட்டு கொடுக்கக்கூடிய அந்த தன்மையும் அந்த முகம் vasiyam அந்த ரெண்டு பேருக்கும் அப்படியே ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பை காட்டக்கூடிய வசித்தன்மை இருக்காது. அப்படியேப்பட்டவங்க இந்த மையை யார் ஒருத்தர் திருமணம் கல்யாணம் ஆன உடனே ரெண்டு பேர் யாராவது ஒருத்தர் vasiyam பண்ணி இந்த மையை யூஸ் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு சண்டை சச்சரவு வராது, டைவர்ஸே ஆகாது, கோர்ட்டு கேஸ் கூட போக மாட்டாங்க. அவ்வளோ ஒரு விஷயம் இருக்குது. என்னை பொறுத்தவரையும் கல்யாணம் ஆகுதோ ஆகலையோ அந்த நிச்சயம் ஆகி அந்த 3 முடிச்சு போட்டாவே யாராவது ஒருத்தர் பண்ணாங்கன்னா லைஃப் ஃபுல்லாக இருக்கும். இல்லைன்னா என்ன பண்ணுறாங்க, இப்போ இருக்கிறது பார்த்தோன்னா லவ் பண்ணுறாங்க, இல்லை கல்யாணம் பண்ணுறாங்க, உடனே பார்த்தோன்னா டைவர்ஸு சண்டை சச்சரவு, ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்குறதுல ஒருத்தருக்கு ஒருத்தரும் அந்த உண்மைத்தன்மை இருக்க முடியறதில்ல. அவ்வளோ ஒரு இதில் ஈடுபாடு ரெண்டு பேருக்கும் ஒரு கெட்ட ஒரு இது வந்துடும். நீ இதை பெருசா, நான் இது பெருசா, நீ ஈகோ, அவங்களுடைய இதில் வந்து நீ என்ன சொல்கிறது நான் என்ன சொல்கிறது, இப்படி போகிற இதெல்லாம் காரணம் வசித்தன்மை இல்லாதனால. அப்படியேப்பட்டவங்கள என்ன பண்ணுறாங்க, இந்த மையை வச்சு ஒருத்தருக்கு ஒருத்தர் யூஸ் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக திருமணம் ஆன உடனே இதை பண்ணிட்டு லைஃப் ஃபுல்லாக நல்லா இருக்கலாம். அப்புறம் கோர்ட்டு கேஸுக்கு போகவே தேவையில்லை. எப்போத்துக்கும் இங்கே சண்டை போட்டால் கணவன் சண்டை போட்டால் ஒரு கொஞ்ச நேரத்தில் சமாதானம், மனைவி சண்டை போட்டால் கொஞ்ச நேரத்தில் சமாதானம். அதனால் இந்த கணவன் மனைவிக்கு எப்படி இந்த ரெட்டை எலுமிச்சை மலை ரெண்டும் ஒட்டி இருக்கோ அதே மாதிரி எப்பவுமே பின்னி பின்னின்னு இருப்பாங்க. கணவன் மனைவி பொறுத்தவரையும் என்னை பொறுத்தவரையும் ரொம்ப அபூர்வமான இது. இது வந்து பண்ணுறது வந்து வெறும் எலுமிச்சை மலத்தோட சில மூலிகைகள் போட்டு நல்ல மந்திர சக்தி ஏற்றினா தான் ஒரு இதாகும். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, நான் சொல்லிடுறேன், சொன்ன உடனே போயிட்டு எல்லாம் பண்ணி டக்கு டக்கு டக்குன்னு பண்ணி யூஸ் பண்ணுறது அப்படிலாம் உரு ஏற்றணும். அதே மாதிரி மந்திரம் தேய்ச்சிக்கிறவங்களுக்கு டக்குன்னு இதாயிரும். நார்மலாக இருக்கிறவங்களுக்கு இது ஆகுது. நார்மலாக இருக்கிறவங்க வீட்டில் வச்சு நீங்கள் அப்படியே பூஜை ஒரு பண் சட்டியில் போட்டு பச்சை கற்பூரம் வெட்டி வேறு இதெல்லாம் போட்டு வீட்டில் வச்சு பூஜை பண்ணவே நல்லது நடக்கும் நார்மலாக. மற்றவங்கெல்லாம் முறையே இது மந்திரம் ஜபிச்சு பண்ணால் தான் வேலை செய்யும், புரியுதுங்களா? அதே மாதிரி இது வந்து கணவன் மனைவிக்கு ரொம்ப இடத்த கை. அதே மாதிரி வீட்டுங்களை தெய்வ vasiyamனா நீங்கள் அப்படியே கூட வச்சு பூஜையில் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இது வந்து இந்த மையை வந்து நன்மைக்கு வந்து தான் செய்யணும், கெட்ட விஷயங்களுக்கு யூஸ் பண்ணாதங்க. ஏன்னா இது எல்லாமே செய்யும், பட் நீங்கள் கர்மத்தை சேர்த்திக்காதங்க. என்னை பொறுத்தவரையும் நன்மையை செய்யுங்க. நன்மை செஞ்சால் கண்டிப்பாக உங்கள் குடும்பத்தில் புண்ணியம் சேரும். கெடுதல் செஞ்சேன்னா கண்டிப்பாக உன் குடும்பத்தில் கண்டிப்பாக கெடுதல் கொண்டான இது வரும். நாளைக்கு இன்னொரு ஊரா மூட்டை பண்ணால் நான் நம்ம வீட்டு இதில் பிரச்சனை வரும். அதனால் ஜெய் சொல்கிறேன், நன்மை மட்டும் செய்யுங்க. ஓம் கணபதி, ஓம் காளி, ஓம் நமச்சிவாயா.